ஹாய். ஏய், டேக் ஆஃப் டைம் மண்டகாசம், எங்க இருந்த இவ்வளோ நாளா? கேரளாவா? என்ன ஒரே சிரிப்பாவே இருக்குது. Work busy. என்ன ஒர்க்கு? நீ எங்க சிசி அண்ணா லைவ்ல வந்தீங்களா? சிசி அண்ணாவா? யாருன்னு தெரியலீங்களே எனக்கு. எல்லார் லைவுக்கும் போவேங்க, எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுவேங்க. நம்பர் என்ன சொல்லு பண்ணுறேன். நம்பர் என்ன சொல்லு பண்ணுறேன். நாளைக்கு. Okay, bye. Afternoon பண்ணுறேன். சரி. கொஞ்சம் டர்ராக வருதா network? Okay madam, nice to meet, all the best. Thank you. Good night. Take care, take care. Like போட்டியா? லைக் போட்டு கமெண்ட் பண்ணியிருக்கியா? Done, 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 done. Thank you. வெளிச்சம் வரலையே. ஓகே.
நாலு பேர் இருக்கிறாங்க. அண்டக்கசாயம் அண்டக்கச்சாயம் டேக் ஆஃப் டைம். நாலு பேர் இருக்காங்க. ஏ குருமா, வாங்க வாங்க. நேற்று நைட் லைவ்ல ஃபோர்த் லைக் போட்டிருந்தேன். ஓகே, என்ன நைட்டெல்லாம் மூச்சிருந்தியா? மல்லினா வணக்கம், குருவின் வணக்கம். வணக்கம், இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? என்ன பண்ணுற? நெட்வொர்க் கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்குது. புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள். வாழ்க்கைனா பட்டாம்பூச்சி, வாழ்க்கைனா பட்டாம்பூச்சி மாதிரி லேசாக பிடிச்சா பறந்துடும், அழுத்துனா சுற்றணும். ஆமாவா? டைலாக் நல்லா இருக்குது குரு. லைக் டன் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. ம் ம் ஓகே. அமுக்காம பிடிச்சி வாழ்க்கையை ஓட்டி இருக்கணும் இருக்கேன். சூப்பர். ஆ, கரெக்டு தான். லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். குருமா லைக் பண்ணியா? ஹலோ ஹலோ தோழி, சாப்பிட்டாச்சா? இனி இரவு வணக்கம். நான் சாப்பிட்டாச்சுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஏன் இரவு வணக்கம். பழனி படிக்கட்டு போல பல பொட்டு இருக்கு நெத்தியில். என்ன பண்ணுறதுப்பா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமைல கொஞ்சம் கோயிலுக்கெல்லாம் வேறு போயிட்டு வந்தோம்.
பீரோ தான்.
எப்போ?
இப்போ ஒரு 5 நிமிஷம். நான் நினச்சேன் அந்த அம்மாவை பார்க்க வருவீங்கல்ல, சொல்லிக்கலாம்னு முடிச்சுக்கிட்டே யோசிச்சுட்டு இருந்தேன். தேங்க்யூங்க. அவங்க என்ன செய்யணும்?
அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, அதான் இந்த பக்கமாக வந்து படுத்துனுக்குறாங்களே. அம்மா, அந்த பக்கம் நவுந்து படுங்கம்மா. இது இது எடுத்துருங்க, இது எடுத்துருங்க, இது எடுத்துருமா, இது எடுத்துரு, இது எடுத்துருங்க. அப்படியே படுத்துங்க, அப்படியே திரும்புங்க, அப்படியே திரும்புங்க. வீட்லேயே ரோட்ல தலைப்பு வைக்க ஓகேவா? வீடியோ தெரியல. தோழி உன்னோட இருப்பவங்களே மொட்டை, அவங்க எங்கே காணோம் போயிட்டாங்களா? இல்லை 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 இல்லை, அவங்க டியூட்டியில் இருப்பாங்க. தெளிவாக படி. லேனா ரோட்டில் நான் வீட்டில் லேனு. ஏ வாங்க, ஒன்று இன்னொரு எல்லாத்தையும் கதை கடவுளே, இதுக்கு என் மூஞ்சி பார்த்த உடனேவா? என் மூஞ்சி பார்த்த உடனே பயந்துட்டியா? சொல்லிட்டு இல்லை. ஐயோ ஐயோ, ஏன்பா இப்படி பண்ணுறீங்க? நானே நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்கேன்னு தவிச்சிக்கிட்டு இருக்கிறேன். என்னம்மா இப்படி பண்ணுறீங்க? நான் என்ன பண்ணுறேன்? நெட்வொர்க் கிடைக்கல.
ஒத்த ரோசா புள்ளைய நல்லா வளர்த்துருக்கு. ம். என்னம்மா ஒன்றுமே பண்ணலம்மா நான். உன்னில் ஒருவன் சாப்பிட்டீங்களா? ஏன் கோவமாக இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? I think network issue from your side. Your side. <laughs> ஆமாம், நெட்வொர்க் இஷ்யூ தான். இப்போ கேட்குதா?